கதைக்க லைரம் கலலுக்குறேன். எந்த பேக்கரி மாதிரி இருக்கு முகம் கழுவுல. ஏற்கனவே ஸ்டைல் இல்லாத ஆள். ஸ்டைலாக இருந்தால் தான் வருவாங்க.
மூஞ்சி இப்படி வலிச்சுதான் வருவாங்க. அப்பாங்க காணும்.
அப்போ எங்கே போயிருப்ப?
பல்லுக்கு என்ன சொன்னான்னு சொன்னீங்க. நான் இவாட்ட போய் கேட்டேன் நாள் என்னோட ஸ்கூல் பல்லு செக் பண்ணுறதுக்கு கேட்காம சொல்லுவாங்க. அந்த நேரம் சொன்னா டாக்டர் சொன்னவா நர்ஸும் சொன்னவங்க, இந்த பல்லெல்லாம் அமர்த்திடாதம்மா ஆச்சு திருப்பம் போயிடலாம் ஃபுல்லாக பெருசாக இந்த தோல் இப்படி வரையில உள்ள அமர்த்தி அமர்த்தி திருப்பினா உள்ளே போயிருக்காது. நீங்கள் யோசிக்கிற
டாக்டர் மேரட்ட ப்ரைவேட் டாக்டர்கிட்ட போய் கேட்டாங்கன்னா அவங்க கட்டாயம் செய்யத்தான் சொல்லுவாங்க. என்னத்துக்காக?
அவங்க காசு வாங்க.
உழைப்பு.
அதெல்லாம் இவ சொல்லுவா.
அவங்க சரியாக கஷ்டப்பட்டவங்க.
பாவம். அப்போ எனக்கு தெரிஞ்ச நர்ஸவா. அப்போ எனக்கு சின்ன வயசுலேயே தெரியும், உங்களுக்கும் அவ தெரியும். அதனால சும்மா கதைக்கிறவா இல்லை, கண்டாலும் சிரிப்பா. அப்போ சொன்னா, இல்லைம்மா நீ இப்போ இதுக்காடி பயந்து கொண்டிருந்த
ஹாய் சொந்தங்களா, வாங்க வணக்கம்.
வந்துருக்காங்களா? அப்போ கேட்டா என்னது நான் ஹாய் போட்டால் தான் லைக் சும்மா நான் இங்கே வந்துட்டீங்க
நான் தான் இல்லையான்னு சொல்லி பார்த்து கொண்டிருக்குங்க. வந்துட்டு போயிட்டு
சாப்பிட்டீங்களா போயிட்டாங்க.
ம்
அப்போ கேட்க சொன்னா, எனக்கு சின்ன வயசு தானேம்மா, பதினாலு வயசுனாலும் என்ன சின்ன ஆள் தானே நீங்கள், சரி நான் அவ்வளோ பெரிய ஆளும் இல்லை தானே, பல்லு முகமெல்லாம் அப்படி தவம் போட்டிருக்கா அப்படி
முகமெல்லாம்
ஒரு தலை வலிக்குமா, தலையெல்லாம் குத்துமா, பல்லு இப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமா, அப்படி தெரியலாம் பெரிய குத்து வலிக்கிட்டு இருக்குமா, என்னன்னு சொல்கிறது தெரியாதா, சும்மா நோவாக இருக்குமாம், சாப்பிடலாம் இருக்கிற தண்ணி குடிக்கலாம் தேவையான வீடு வாங்க இல்லைன்னு சொல்லி சொன்னான். அப்போ பேசாமல் அப்போ
வாங்கோ கதைக்கலாம்.
அடிக்கடி நீ சும்மா இருக்க டைம்ல உள்ளுக்கு உள்ளுக்கு அமர்த்து.
முரசு அமர்த்துங்க. பல்லையும் முரசையும்
சில பேர் இப்படி செய்வாங்க, முன்னுக்கு வந்துடும்.
பல்லையும் முரசையும் சேர்த்து அமர்த்துங்க. அது காலப்போக்கில் சரி வரும்.
ரெடி என்ன மாதிரி இருக்கும்.
ஒரு லட்சம் வேணும்.
இங்கே இங்கே பீக் போடுறேன். இல்லை இல்லை முப்பத்தி பட் இதுக்காண்டி தான் போட்டு ப்ரைவேட். அவங்களே வைக்க அவங்களே போட்டு விடுவாங்க. எங்களோட ஸ்கூலாக போட்டுருவாங்க பஸ்ஸில் இல்லை.
ம்.
வருவாங்க.
அப்போ போய் போடுங்க.
அதான் கேட்டுற அவட வீடியோ சொன்னா இப்போ கிளிப் போடலாம் குத்து விழுந்து.
யார் வந்திருக்கிறீங்க? வாங்க கதைக்கலாம். கமெண்ட்ஸ் போடுங்க. ரோஜாக்கு கடிதம் போடுங்க.
அப்படி கிளிப் போடுற அப்படி கிளிப் போடுறதா இருந்தால் சனிக்கிழமை அப்படி ஃப்ரெண்டோட வருவாங்க.
வந்திருக்கிற நீங்க அப்பா கூட்டிட்டு போங்க. வெட்டியா இருக்கிற நீங்க ரெண்டு பேரும்.
சும்மா வந்து யார் யாரும் அதெல்லாம் தலை குத்து.
யார் வந்திருக்கிறீங்க? ஏன் இந்த ரோஜாக்கு கடிதம் போடாம இருக்கிறீங்க சொன்னாங்களா? என்ன சொல்லுங்க? வெதர் லைவ் போட்டுக்கிறோம், வாங்க கதைக்கலாம். என்னோட போஸ்டில் போய் பாருங்க, லிங்க் இருக்குது, வாங்க கதைக்கலாம். சப்போர்ட் பண்ணியிருக்கிறீங்க, வாழ்த்துக்கள். ஏன் தலையை சுருட்டி வச்சிருக்கு?
இந்த
வாங்க வாங்க, வாழ்த்துக்கள்.
இந்த பழுது பழுது நேரம் இந்த பழுது எப்படி
யார் வந்திருக்கிறீங்க? என்ன பேர்? ஆளும் சின்ன எழுத்தா இருக்குப்பா, ஒன்றும் தெரியல. கிருஷ்ணன். ஹாய் கிருஷ்ணன், வணக்கம். வாங்க கதைக்கலாம். என்ன செய்றீங்க? எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க கிருஷ்ணன்? எங்களோட தாத்தாட பேர் கிருஷ்ணன் தான். எங்களோட அப்பாட அப்பாட பேர்.
அப்பா அங்கே இருக்கு.
கிருஷ்ணன், உங்களோட வீட்டில் அம்மா அப்பா உங்க மனைவி பிள்ளைகள் எல்லாரும் கேட்டேன்னு சொல்லுங்க. உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்னு சொல்லுங்க. உங்களுக்கு சேனல் இருக்கான்னு சொல்லுங்க. கிருஷ்ணன் வாங்க, கிருஷ்ணன் கதைக்கலாம். நீங்க என்னைய பாக்குறீங்களா கிருஷ்ணன்? நான் உங்களுக்கு அக்காவா தங்கச்சியான்னு சொல்லுங்க.
பெரிய கஷ்டப்பட்டு போனை வேண்டி வச்சிருக்கிறேன். வாங்க கதைக்கலாம். போனே கிடைக்குது இல்லை. வாழ்த்துக்கள் சொந்தங்களா. யார் வந்திருக்கிறீங்கன்னு சொல்லுங்க. வணக்கம். என் உயிருக்கும் மேலான சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். வாங்க கதைக்கலாம். எங்களோட வந்து கதைக்க விரும்பினவங்க கெதர் லைவ் போட்டிருக்கிறேன், வாங்க. ஆரப்பா இது? வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் வையகம் இது தானடா தம்பி, வையகம் இது தானடா. வேறு யார் வந்திருக்கிறீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது யாரு? தல சிவா. ஹாய் தல சிவா, வாங்க சிவா கதைக்கலாம். எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறீங்க? ஹாய் தல, எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களோ?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுன்னு சொல்லியிருக்கிறீங்க. அப்போ நீங்கள் எனக்கு தம்பி தான். வாங்க கதைக்கலாம். அம்மா நான் திருவண்ணாமலை. சூப்பர். இந்த முறை கார்த்திகை தீபத்துக்கு போனீங்களா திருவண்ணாமலைக்கு? நல்லா இருக்கிறேன் அம்மா. Super super. தலை உங்களோட அம்மா அப்பா உங்கள் மனைவி பிள்ளைங்கள் எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லுங்க. நாங்கள் இலங்கையில் இருக்கிறோம். நல்லா இருக்கிறியா? நல்லா இருக்கிறீங்களா? என்ன செய்கிறீங்க? பிரேம்குமார், ஹாய் பிரேம்குமார். நீங்கள் என்ன செய்கிறீங்க? எந்த ஊரில் இருக்கிறீங்க பிரேம்குமார்? நல்லா இருக்கிறீங்களா? பிரேம்குமார் என்ன செய்கிறீங்க? பிரேம்குமார் உங்களோட வீட்டில் அம்மா அப்பா உங்கள் மனைவி பிள்ளைகள் எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லுங்க. இல்லைன்னு சொல்லுங்க. அம்மா எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகவில்லை, இப்பதான் வயசு இருபத்தஞ்சு. Super super. அப்போ என்னோட தம்பி, எனக்கு மகன். சரியா தலை? அப்போ என்ன செய்கிறீங்க? வேலை செய்கிறீங்களா? உங்களோட உடன் பிறந்தவர்கள் எத்தனை பேர்? இலங்கை ரோஜா மேடம் சாப்பிட்டீங்களா? உங்கள் மணிவண்ணன். மணிவண்ணா வாங்க வண்ணா. அம்மா முடிஞ்ச அளவுக்கு நான் இளைஞரை பேசி பார்க்கட்டுமா? பேசி பார்க்கட்டுமா? சரி சரி, பேசுங்க பேசுங்க. கதைக்கலாமாங்க, பேச வேணாம். முடிஞ்ச அளவுக்கு நான் இளைஞரை பேசி என்ன விளங்க இல்லை. தலை என்ன போட்டுக்கிறீங்க? நீங்க இலங்கையா? ஓ பிரேம்குமார், நான் இலங்கை தான். நீங்க எந்த சொல்லுங்க. மணி செந்தில் மணியா? மணி, ஹாய் மணி. இலங்கை ரோஜா மேடம் சாப்பிட்டீங்களா? உங்கள் மணிவண்ணன். மணி வாங்க மணி. வண்ணா மணிவண்ணன் என்ன சாப்பிட்டீங்கள்? மணிவண்ணன் என்ன வேலை செய்றீங்க? உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்னு சொல்லுங்க. நீங்க இலங்கையான்னு கேட்டீங்க பிரேம்குமார், அதோடயே போயிட்டீங்களா? எங்க போன நீங்க? என்னம்மா பயந்துட்டு வர்றீங்க?
மணிவண்ணன், நீங்கள் என்ன பண்றீங்க? நானா இப்ப உங்களோட கதைச்சு கொண்டிருக்கிறேன். பிரேம்குமார், நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறேன்னு சொல்லுங்க. உங்களுக்கு சேனல் இருக்குதா? ஒரு பிரைம் பணியாட்டில் வேலைக்கு போறேன். பிரேம்குமார் ஹாய். கோமத சிவா, சிவா நீங்க இலங்கை என்ன சிங்களம் எழுதி இருக்கிறீங்க? சகோதர மொழி ப சரி சரியா, எழுதுங்க எழுதுங்க. எனக்கு அது படிக்க தெரியாது சரியா சிவா? எனக்கு சேனல் கிடையாது. சரியா, நான் தமிழ்நாட்டில் இருந்து பேசுகிறேன். தமிழ்நாடுன்னு தெரியும் தானே பிரேம்குமார்? உங்களோட ஊரை சொல்லுங்க. தல சிவா, எனக்கு சிங்களம் படிக்க தெரியாதம்மா. என்னோட உறவுகள் எல்லாம் தமிழ்நாட்டுல இருந்து தான் கதைக்கிறவங்க பிரேம்குமார். நீங்க தமிழ்நாடுன்னு பொதுவுல சொல்லக்கூடாது சரியா? உங்களோட ஊரை சொல்லுங்க. நான் இந்தியாவுக்கு வந்து அங்க உங்களோட வீட்டை வந்து நிற்பேன்ல, வருவேன்ல உங்களோட வீட்டுக்கு. ஹலோ சொல்லியிருக்கிறீங்க, வாங்க ஹலோ கதைக்கலாம். என்ன ஹலோ நீங்க க்ரீன் டீ ஷர்ட்டு போட்டுட்டு வந்திருக்கிறீங்க? சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேம்மா. அப்படியா? அதுதானே பார்த்தேன். என்னது தீபஞ்சகன் ஹாய் வாங்கோ. அதுதான் ஸ்ரீலங்கா பாச. ஆ சரி சரி. லாங்குவேஜ் உங்களுக்கு நீங்க எங்க இருக்கிறீங்க இலங்கையில? தலை எங்க இருக்கிறீங்க தலை? சொல்லுங்க தலை. ஸ்ரீலங்கா லாங்குவேஜ்னு சொல்லியிருக்கிறீங்க. அம்மா இலங்கையில் ரொம்ப நான் ரொம்ப சேதம் ஆயிருச்சு. ஓமம்மா, உண்மைதான். இப்போ திரும்பியும் பெரிய ஒரு இது என்று இருக்குன்னு சொல்லி இருக்கிறாங்க. உயிர் சேதம் அதிகமாயிருச்சு. நாங்கள் ரொம்ப கஷ்டம். உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா? சரி, என்ன நடந்தது? எந்த ஊர்ல இருக்கிறீங்க நீங்க? வணக்கம் மேடம். மேடம் சொல்லக்கூடாது, அக்கா சொல்லணும், இல்லாட்டி அம்மா சொல்லணும். சரியா? நீங்க எங்களுக்கு பெரியவங்க இல்லை, நாங்க உங்களுக்கு பெரியவர்கள் இல்லை. சரியா? இதெல்லாம் ஒரு உறவு பாலங்கள். சந்தோஷமா இந்த மனசுல உள்ள பாரங்களை உங்கள்ட்ட சொல்லி தீர்த்து கொள்றதுக்கு உங்களோட உங்களுக்கு தெரிஞ்சதை எனக்கு சொல்லணும், எனக்கு தெரிஞ்சதை உங்கள்ட்ட சொல்லணும். அதுக்கு தான் இந்த லைவு. என்ன? முதல் முதலில் உங்களை உங்கள் லைவுக்கு வர்றீங்களா? முதல் முதல் உங்களை வருகிறேன். வணக்கம் வணக்கம், வாங்க சுஜிதா. எந்த ஊர்ல இருந்து வந்து சொல்லுங்க. நான் இலைகளை இல்லை, திருவண்ணாமலை. இலங்கை இல்லை, நான் திருவண்ணாமலை இருக்க. சும்மா அந்த லாங்குவேஜ் ட்ரை பண்ணி படிக்க வரலைன்னு சொல்லிட்டீங்க. ஓ, என்னன்னு தெரியும் உங்களுக்கு அந்த பாச? சிங்களம் என்னன்னு தெரியும் உங்களுக்கு? நான் கோயம்புத்தூர். அப்படியா? சூப்பர். Like done. Sujitha, உங்களுக்கு சேனல் இருக்குதா? நானும் கோயம்புத்தூர். அப்படியா? கோயம்புத்தூர்ல என்ன ஸ்பெஷல்? ஏர்போர்ட் இருக்குது. வேற என்ன ஸ்பெஷல் உங்களோட ஊர்ல சொல்லுங்க. உங்களுக்கு தெரியுமா? இவ்வளவு பெரிய உலகத்தின் முடிவே இலங்கையில தான் இருக்குது. அதனாலதான் இலங்கை முடிய போகுது போல கிடக்குது. அப்படித்தான் சொல்றாங்க. ஆமா இருக்கு. அப்ப இந்த வீடியோஸ்ல ஒரு கமெண்ட்ஸ் ஒன்று போடுங்கம்மா சுஜிதா, நான் உங்களை சப்போர்ட் பண்றேன். எத்தனை மணிக்கு உங்களோட லைவு சுஜிதா? உங்களோட லைவ் எத்தனை மணிக்கு போடுறோம் நீங்க? பிரேம்குமார், உங்க வீட்டுல என்ன சமையல்? எத்தனை பிள்ளைகள்னு சொல்லுங்க.
சுஜிதா உங்களோட வீட்டில் உள்ளவங்க எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லுங்க. நான் லைவ் எல்லாம் போட மாட்டேனே நம்மா. கஷ்டமா? பயமா இருக்குதா? அது என்ன போட்டு எனக்கே தெரியாத அந்த லாங்குவேஜ் இல்லை. அப்ப என்ன எழுதுன நீங்க? தப்பு தப்பா எழுதக்கூடாது தெரியாட்டி. தப்பான வேர்ட்ஸா வந்துட்டா என்ன செய்யறது? எங்கட மகளை கூப்பிட்டு இருந்தா படிச்சிருப்பா. நான் கூப்பிட இல்லை. திருவண்ணாமலையில நீங்க இந்த முறை கார்த்திகை தீபத்துக்கு போ கோயிலுக்கு கிரிவலம் போனீங்களா? எனக்காக வேண்டி நீ வேண்டிட்டு வந்தீங்களா? ஹலோ ஹலோ சிவா, எனக்காக போய் கும்பிட்டு வந்தீங்களா கோயில்ல? சுஜிதா இருக்கிறீங்களா? என்ன சமையல் வீட்டுல? என்ன சாப்பாடு? சுஜிதா வீட்டுல இருக்கிறீங்களா? வேலைக்கு போறீங்களா? இல்ல வீட்டுல இருந்துட்டு வேலை செய்யறீங்களா? என்ன செய்றீங்கன்னு சொல்லுங்க. எங்களோட ஆபீஸ்ல பதிவாகணும் எல்லா ரெக்கார்டும். ஆ சரி சரி, வாங்க வாங்க. வர தெரிஞ்சா வாங்க. கெதர் லைவ் அதுக்கு தானே போட்டிருக்கிறேன். சுஜிதா வாங்கம்மா கதைக்கலாம். நான் கிளம்புறேன், நாளைக்கு வாரேன். ஏன் பிரேம்குமார் இருங்க கதைக்கலாம். எனக்கு உங்களை மாதிரி எல்லாம் பேச தெரியாது. எல்லாரும் தெரிஞ்சிட்டா வராங்க இல்லை தானே? வாங்க நாங்க கதைக்கலாம். நீங்க கெதர் லைவுக்கு வாங்க. அம்மா இலங்கையில நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்க? அப்படியா? இலங்கை இலங்கைக்கு வந்திருக்கிறீங்களா நீங்க? இல்லாட்டி என்னன்னு தெரியும் உங்களுக்கு இலங்கையை பற்றி?
அம்மா உங்களுக்கு இலங்கை படிக்க தெரியல, ஆனா தமிழ் நல்லா தெரியுது. நல்லா படிக்கிறீங்க. என்ன செய்ய, நான் ஸ்கூலுக்கு போவல்ல. இந்த மழைக்கு ஸ்கூல் தாவாரத்தில் ஒதுங்கி நின்றது. என்னைய ஸ்கூல் போக விட மாட்டேன்ட்டுட்டாங்க என்னைய பெத்தவங்க. அது எங்க இருக்குன்னு தெரியா தெரியாதம்மா. மெப்பில் வேண்டாம் வேணாம், பார்த்து இருக்கேன். கதை ஒன்று கேட்டிருக்கேன். அப்படியா? என்ன கதை கேட்டீங்க? பாட்டி வடை சுட்ட கதையா? ஐயோ ஐயோ, எங்க இருக்குன்னே தெரியாதான். ஆ, வாங்க வாங்க. எனக்கு தெரிஞ்சதில் என் உயிருக்கு.
Hello madam. Madam சொல்லக்கூடாதா? அக்கா, சிஸ்டர், கேக்குதா?
கீழ ஏதாவது சத்தம் கேக்குதுங்களா? எனக்கு ஒண்ணுமே கேக்கல. ஏதோ சத்தம் கேக்குதா இல்லைன்னு சொன்னீங்கன்னாதா தெரியும்.